ஆறு உயிர் தோழர்களே, எழுச்சி தமிழர் தலைவர் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி இருந்து எழுச்சி தமிழரின் மனதுக்கு உருக்கமான இரண்டு பதிவுகளை பார்த்தேன். மனம் கொந்தளிக்கின்றது, நொந்து போகின்றது. நம்மிடம் இருக்கின்ற கோபங்களையோ வேறு சில இவற்றையோ நம் கட்சியின் மீதோ தலைவரின் மீதோ காட்டுவது எவ்வகையிலும் அது நல்லது கிடையாது. அப்படி நாம் காட்டினாலும் தலைவர் அதை ஏற்றுக்கொள்வார். ஆனால் தலைவர் அதை போய் எங்கு யாரிடம் பகிர்ந்து கொள்வார்? கட்சி தான் குடும்பம். கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் நம்மை போன்றவர்கள் தான் அவருக்கு குழந்தைகள். நாம் அவர் மீது எவ்விதமாக கோபப்படுவது? விடுதலை சிறுத்தைகளுக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. சுவர் விளம்பரம் செய்வதோ, பேனர் பலகைகள் வைப்பதோ, முழக்கங்கள் எழுப்புவதோ, இது போன்றவற்றில் எல்லாவற்றிலையும் விடுதலை சிறுத்தைகள் தனித்துவம் வாய்ந்தவர்கள். ஒரு கோஷம் எழுப்பினால் கூட அது எவ்வித சரியாக ஆர்ப்பாட்டத்திற்கு எப்படி எழுப்ப வேண்டும், போராட்ட களத்தில் எப்படி எழுப்ப வேண்டும், வீர வணக்கம் செலுத்தும் போது அதை எப்படி செலுத்த வேண்டும் என்று வரைமுறையுடன் கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். ஒரு சில அல்லு சில்லு பேச்சுகளெல்லாம் பொருட்படுத்தி கொண்டு தயவு கூர்ந்து யாரும் மனம் வருந்தும்படி சமூக வலைதளத்தில் கட்சியை பற்றியோ தலைவரை பற்றியோ அவதூறாக செய்தி பரப்பினால் அது தன் தாயை தவறாக பேசுவதற்கு சமம். இது அனைத்து விடுதலை சிறுத்தைகளுக்குமே தெரியும். நாம் எழுப்பும் முழக்கங்கள் கூட சற்று திரும்பி பார்க்கும் வகையில்தான் நாம் எழுப்போம். சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிறுத்தை படையோ பின் வாங்காது, விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம், விடுதலை போரின் கடன் அடைப்போம். இது போன்று வாசகத்துடன் கூடிய முழக்கங்களை தான் நாம் முன்வைப்போம். சிறுத்தைகள் ஒவ்வொருவருமே அப்படிதான் செய்கின்ற வேலையை, செய்கின்ற பணியை சீரும் சிறப்புமாக ஒரு இராணுவத்தின் அணிவகுப்பை போல் விடுதலை சிறுத்தைகள் இப்போ வரை இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவரின் முகத்திற்காக ஒரு முகம்தான், அந்த ஒரு முகம்தான் எழுச்சி தமிழர். உயிருக்கு உயிராக நேசித்து தலைவரின் காலத்திற்ப அவரை தொந்தரவு செய்யாமல் நாம் தலைவரை போற்றி பாதுகாத்து வைக்க வேண்டும். நெருக்கடி கொடுக்காமல் உயிருக்கு உயிராக பார்த்து நேசித்து அவரை பாதுகாக்க வேண்டும் தோழர்களை.
தலைவரின் சிரிப்பை கண்டால் நாம் மனம் நெகிழ்ந்து போய்விடுவோம். இருக்கும் தன்னிலையை மறந்து போயிடுவோம். அதனால் நம் தலைவர் நமக்கு இரண்டு கண்ணை விட மேலானவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நான் பயணிக்க மிகப்பெரிய காரணமே, அதிகபட்ச என்னுடைய ஆசையே பொறுப்பு வாங்குவதோ கட்சியில் பயணித்து ஒரு முன்னேற்றத்துக்கு வருவதோ கிடையாது. என்னுடைய மரணத்தன்று அதற்கு முன்பே என்னுடைய தலைவர், நம்முடைய தலைவர் எனக்கு வீர வணக்கம் செலுத்துவதே நான் மிகப்பெரிய கனவாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு அதுவே போதும். தலைவர் வாயால் எனக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும். அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசையே, என்னுடைய கனவே அதுதான். மற்றபடி கட்சியில் பொறுப்பாகணும் அப்படின்னுலாம் கிடையாது. அது மாதிரி தலைவரை நான் உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற தோழர்களை, உயிருக்கு உயிராக தலைவரை நம்ம பாதுகாக்க வேண்டும். யாரும் தவறான கருத்துக்களோ, எதிரிகள், நம் ஓநாய்கள், சில ஓநாய்கள் எப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் சிக்குவார்கள் என்று கண்ணில் எண்ணெய் ஊற்றி கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நாம் அவர்களுக்கு இடம் தரக்கூடாது தோழர்களை. கட்சியின் கட்டுப்பாட்டில் இயங்க வேண்டும். இதுவே தலைவரின் கட்டளை. மேலும் தலைவர் அறிவித்த பொறுப்பாளரின் கீழ் நாம் பயணிக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் என்றாலே ஒரு அணிவகுப்பு இருக்கின்றது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள். ஒரு சமீப காலத்தில் ஒரு பள்ளி நிகழ்ச்சி தோழர்களே. அந்த பள்ளி நிகழ்ச்சியில் மேடையில் இருந்த 6-7 பேர் நபர்கள் பேசினார்கள். அந்த மேடை அதிரவில்லை. ஒருவர் ஏறி பேசினார். நான் பார்வையிட போயிருந்தேன். ஒருவர் ஏறி பேசினார், மேடை அதிர்ந்து போனது. 2-3 வார்த்தைகளிலே மேடை அதிர்ந்து போனது. அப்பொழுது அவர் எனக்கு யாரென்று தெரியவில்லை. ஆனால் மனசில் ஒரு தோற்றம் ஏற்பட்டது, இவர் கண்டிப்பாக நம்மளால் தான் இருக்கணும், ஏன்னா நம்மளால் மட்டும் இந்த மாதிரி பேச முடியும் அப்படின்னு நினைச்சேன் தோழர்களே. அவருடைய பெயர் என்ன, எந்த ஊர் என்று தெரிஞ்சுக்கிட்டு தோழர்களை விசாரித்தேன். கண்டிப்பாக அவர் நம்மால் தான். அது மாதிரி தோழர்களே, விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது, தத்துவம் இருக்கின்றது. அதெல்லாம் கடந்து அரசியல் என்றாலே என்ன, தலைவன் என்றாலே என்ன அப்படின்ற எதிரிகளுக்கு நாம் வழிவகை ஏற்படுத்தி தரக்கூடாது. உயிருக்கு உயிராக தலைவரை நேசிப்போம். இப்படிக்கு உடல் மண்ணுக்கு, உயிர் திருமாவுக்கு. இவன் தகடூர் பூமணி. நன்றி, வணக்கம்.